அப்ப மண்ணா இருக்கிற நீ மண்ணுக்கே திரும்ப போவ அப்படின்னு ஏசப்பா சொல்றாங்க. அப்ப நம்ம மண்ணா இருக்கிறோம். அப்ப வசனம் சொல்லுது, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று.
எங்க சேர்த்து இருக்கிறாங்களோ
இது மதமே கிடையாதுங்க, இது மதமே கிடையாது.
இடத்துல கிடையாது.
வானத்தையும் பூமியை வார்த்தையினால உண்டு. சரி, எப்படி படைச்சாங்க சொல்லுங்க? எப்படி படைச்சாங்க? சரி, எப்படி படைச்சாங்க சொல்லுங்க, அதை சொல்லுங்க. எப்படி படைச்சாங்க ஏசப்பா? சரி, அது எப்படி? ஏன்னா உங்களுக்கு தெரியல, அதனால சொல்ல தெரியல. ஏன்னா நீங்க ஜீவனுடைய வார்த்தை, அதனால நான் சொல்றேன். எனக்கு தெரியல, அதனால சொல்றேன்.
ஆமா வாமா, ஏம்மா தேவையில்லாத பேசிட்டு கிடக்குற.
இது மதமோ இது ஒண்ணுமே கிடையாது. ஒரு பாவத்தை நம்ம விடுதலை ஆகணும் யாரால முடியும்? குடி பிரச்சனை, போதை, கஞ்சா, பழக்கம் விடுதலை ஆக முடியுமா? முடியாம இருக்கிறாங்க.
ராகுல எங்க இருக்க?
தஞ்சை மாவட்டத்தில் சிங்கப்பெண் கர்த்தருடைய சுவிசேஷத்தை தைரியமாக பிரசங்கிக்கும் சிங்கப்பெண். சில நபர்கள் இங்கே நீங்கள் பேசக்கூடாது என்று மிரட்டியும் அவர்களை தைரியமாக கேள்வி கேட்கும் துணிச்சல், கஞ்சா போதையில் இருப்பவர்களை உங்களால் மாற்றி கொண்டு வர முடியுமா என்று கேட்ட கேள்வி, மரணத்திற்கு நேராக போகக்கூடியவர்களை அவர்களை மாற்றி கொண்டு வர முடியுமா என்று கேட்ட கேள்வி மிகவும் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி கொண்டிருக்கிறது. இந்த சிங்கப்பெண்ணுக்கு நாம் ஒரு வாழ்த்துக்கள் சொல்லலாமே. கர்த்தர் அவர்களையும் அவர் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கட்டும்.
அப்ப மண்ணா இருக்கிற நீ மண்ணுக்கே திரும்ப போவ அப்படின்னு ஏசப்பா சொல்றாங்க. அப்ப நம்ம மண்ணா இருக்கிறோம். அப்ப வசனம் சொல்லுது, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே சொல்றேன்னு சொல்றாங்க. அப்ப பிறக்கிறதும், ஒரு மனுஷன் பிறப்பதும் இறப்பதும் பின்பு நியாய தீர்ப்படைவதும் மனுஷனுக்கு நியமிக்கப்பட்டிருக்குதுங்க. மனுஷன் 120 வயசுக்கு மேல யாரா வாழ்றாங்களா? கிடையவே கிடையாது. அப்ப மனுஷன் பிறக்கிறான்.
யாரும் நரகத்துக்கு போறது சொர்க்கத்துக்கு போறதுலாம் அவங்கவுங்க விருப்பம். உன்னோட பைபிள்ல உள்ளதை கொண்டு போய் சர்ச்சில் போய் சொல்லு. அங்க வரவங்கள்ட்ட சொல்லு. இங்க இருக்கிறவங்கலாம் நரகம் சொர்க்கம் இதெல்லாம் கண்டறிஞ்சவங்க, யாரும் தெரியாதவங்க கிடையாது.
தெரிஞ்சவங்களா?
இறை நம்பிக்கை இல்லாதவங்க கிடையாது. உன்னுடைய மதம் எங்க இருக்கோ, எங்க சேர்த்து இருக்கிறாங்களோ
இது மதமே கிடையாதுங்க, இது மதமே கிடையாது. இது வந்து கர்த்தருடைய அவர் படைச்ச மக்கள் யார் நரகத்துக்கு போயிடக்கூடாது, அதுதான் அவருடைய மெயின் டார்கெட்டே இருக்கு.
எங்க படைச்சாங்க?
மண்ணுனால மனுஷன் மண்ணா இருக்கிறான்.
எங்க படைச்சாரு கர்த்தர்?
மண்ணுனால
எங்க படைச்சாருன்னு கேட்கிறான். எந்த நாட்டுல படைச்சாரு?
எங்க படைச்சாரு அதெல்லாம் உங்களுக்கு தேவையா?
அதெல்லாம் தேவையானா எந்த நாட்டுல படைச்சாரோ அங்க போய் சொல்லு.
அது எப்படிங்க? அது எப்படி சொல்ல முடியும்? ஒரு பையன் நீ பாக்கலாம், நீங்க பாருங்க, ஒரு பையன் வந்து குழியில உள்ள போறான், நீ எடுக்கணுமா எடுக்கக்கூடாதா?
எந்த இடத்துல படைச்சாங்களோ அங்க போய் சொல்லுவாங்கப்பா. இது வந்து கிடையாது.
பொது இடத்துல சொல்லக்கூடாது அதெல்லாம்.
உன் கருத்தரே இந்த இடத்துல கிடையாது, புரியுதா இல்லையா?
வானத்தையும் பூமியை வார்த்தையினால உண்டாச்சு. எப்படி படைச்சாங்க சொல்லுங்க? எப்படி படைக்கிறாங்க?
எப்படி படைச்சாங்களோ உனக்கு தேவையில்லப்பா.
எப்படி படைச்சாங்க சொல்லுங்க, அதை சொல்லுங்க.
நீ இங்க சொல்லக்கூடாதுப்பா, பப்ளிக்ல சொல்லாதப்பா.
எப்படி படைச்சாங்க? ஏசப்பா.
பப்ளிக்ல உனக்கு இங்க தேவையில்லாத.
சரி, அது எப்படி? ஏன்னா உங்களுக்கு தெரியல, அதனால சொல்ல தெரியல. ஏன்னா நீங்க ஜீவனுடைய வார்த்தை, அதனால நான் சொல்றேன். எனக்கு தெரியல, அதனால சொல்றேன்.
ஆமா வாமா, ஏமா தேவையில்லாத பேசிட்டு கிடக்குற.
பாப்பா சொல்றது நல்லா புரிஞ்சுக்க பாப்பா. இந்த ஒண்ணு தேடி வராங்க பாரு சர்ச்சுக்கு, என்ன பெந்தகோஸ்துக்கு வராங்க பாரு, அவங்கள்ட்ட சொல்லணும். இது மாதிரி பப்ளிக்ல நீ சொல்றதுங்கிறது தவறான விஷயம், புரியுதா?
ஏசப்பட நோக்கம் அது கிடையாது.
பப்ளிக்ல நீங்க கட்டக்கூடாது. நான் சொல்றது புரியுதா இல்லையா? பப்ளிக்ல நீ கத்திட்டு இருக்க கூடாது.
அது என்னன்னு சொல்ல நீங்க.
உன்னோட மத பிரச்சாரத்தை நீ போய் எங்க
இது மதமோ இது ஒண்ணுமே கிடையாது.
மதம் கிடையாதுன்னா இது என்னது?
ஒரு பாவத்தை நம்ம விடுதலை ஆகணும் யாரால முடியும்?
பாவம் என்ன பாவம்? என்ன பாவம்?
குடி பிரச்சனை, போதை, கஞ்சா பழக்கம், இதுல இருந்து விடுதலை ஆக முடியுமா? முடியாம இருக்கிறாங்க.
போய் நீங்க குடிக்க வராங்கல்ல, ஒயின் ஷாப்ல நின்று சொல்லுப்பா.
ராகுல எங்க இருக்க?
நம்மளும் பாவம் செஞ்சுட்டு தான் இருக்கோம். யாருமே நீதிமான் கிடையாது.
நான் சொன்னேன், நீ போய் ஒயின் ஷாப்ல போய் சொல்லுப்பா.
ஏ இங்க வாயா நீ.
போதை பொருள் ஒயின் ஷாப்ல சொல்லு.
பஸ் ஸ்டாண்டில் கடைசிக்கு வா. அம்பாள் அம்பாள் இருக்குல்ல, அங்க வா.
அது எப்படி தெரியாதவங்க சொல்லிதான் ஆகணும்.
தெரியாதவங்க எங்க தெரியாதவங்க இருக்காங்க?
கொள்ளை நோய் வரும்னு சொல்லு.
உன்னோட மத வழிபாட்டு தலம் எங்க இருக்கோ அங்க போய் சொல்லு, புரியுதா?
இது மதமே கிடையாது.
நீ பஸ் ஸ்டாண்ட்ல நின்று கத்துறதுக்கெல்லாம் அனுமதி கிடையாது.
இது மதமே கிடையாது.
ஹலோ,
இங்க அனுமதி கிடையாது.
இது மதமே கிடையாது.
இங்க அனுமதி கிடையாது.
ஏன்னா இங்க யாருமே நரகத்துக்கு
இங்க அனுமதி கிடையாது. இங்க பேசுறதுக்கு அனுமதி கிடையாதுப்பா.
ஹலோ,
யார்
இங்க எல்லாம் பப்ளிக்ல நீ வந்து கத்திக்கிட்டு இங்க வந்து நான் சொல்றேன், எது என்ன ஆர்டர் பண்ணிருக்கு?
இது கோர்ட்டே இதை ஆர்டர் பண்ணிருக்கு.
கோர்ட் ஆர்டர் காட்டு. நீ கோர்ட் ஆர்டர் காட்டு. நீ பேசுறது தப்பு. நான் சொல்றேன், கோர்ட் ஆர்டர் காட்டு. நீ கோர்ட் ஆர்டர் காட்டு. கோர்ட் ஆர்டர் எங்க இருக்கு காட்டு.
மனுஷன் பிறப்பான்.
இங்க பாருப்பா, நான் சொன்னதை திரும்ப திரும்ப. உன்னோட மத பிரச்சனை பண்றதா இருந்தா நீ போய் இதுல சர்ச்சில பண்ணு, பெந்தகோஸ்துல போய் சொல்லு, அல்லோலியா போய் சொல்லு.
நான் தான் சொல்றேன், அது மதம் இல்லைண்ணா.
மதம் தான், புரியுதா இல்லையா? இங்க வந்து நீ பேசுறதுக்கெல்லாம் வேலை இல்லை.
ஒரு சரி, உங்களால முடியுமா? ஒருத்தவன் வந்து கஞ்சா போதையில இருக்கிறான், உங்களால விடுதலை தர முடியுமா இல்லையா?
பாப்பா, நான் சொல்றேன்
நிறைய பேர் அதனால நிறைய பேர் தற்கொலை நோக்கி போறாங்க.
கேளுப்பா, நீ போய் ஒயின் ஷாப்ல சொல்லுப்பா. அந்த விடுதலையை போய் ஒயின் ஷாப்ல சொல்லுப்பா, இங்க சொல்லாதப்பா. உன்னோட விடுதலையை பத்தி உன்னோட மத போதை பொருள் அதெல்லாம் யாரும் தற்கொலை.
நிறைய பேர் தற்கொலைக்கு நோக்கி போறாங்க. உங்களால விடுதலை தர முடியுமா? யாராலும் தர முடியாது. ஆனா அந்த ஆத்மா எங்கும் போது, ஆவி ஆத்மா சரீரம் எங்க போது நம்ம
பாப்பா நான் சொல்றேன் கேளு பாப்பா, திரும்ப திரும்ப நான் சொல்றது புரியுதா இல்லையா? பாப்பா இங்க பாரு, சொல்றேன்ல, நிப்பாட்டுன்ட்டா நிப்பாட்டு.
நான் வந்து நம்ம மதமே இது கிடையவே கிடையாது. முதல்ல இது ஏசப்பா நம்ம படைச்ச உயிர், ஆவி ஆத்மா சரீரம்
இங்க வா, ஏசப்பா காட்டு, இங்க வா, இங்க நில்லு. ஏசப்பா என்கிட்ட காட்டு, நான் பாக்குறேன்.
நீங்க ஏற்றுக்கொண்டா, நீங்க ஏற்றுக்கொண்டா,
நீ ஏசப்பா காட்டு, நான் காட்டுட்டுமா? அதெல்லாம் பேசக்கூடாது. போயிட்டே இருந்தா போயிட்டே இரு.
நீங்க ஏற்றுக்கொண்டா அவரை நீங்க பார்க்கலாம்.
அது தப்புமா, அது தப்பு.
ஹலோ,
நீ ஏசப்பா காட்டணும். தேவையில்லாத பிரச்சனை.
நீங்க ஏற்றுக்கொண்டா நீங்க பார்க்கலாம்.
வாமா, அதெல்லாம் தப்புமா, போமா போமா.
தேவையில்லாம பேசிட்டு இருக்காத, கிளம்புப்பா.
அதெல்லாம் தப்பான வார்த்தையை பேசக்கூடாது, போமா.
இது மதமே கிடையாது.
நான் சொல்றேன் கேள்பா, மதமா மதம் இல்லையோ, இங்க எல்லாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க.
பொது இடத்துல பண்ணாதீங்க.
வேலை இல்ல.
பொது, புரியுதா?
நீங்க ஏன்
மத்த
நீ எதுக்குப்பா பிரசங்கம் பண்ணிட்டு இருக்க?
பிரசங்கம் பண்ணா நான் இது என்னோட கடமை.
என்ன கடமை?
யார் உங்களுக்கு தெரியுமா நான் எவ்வளவு காசு வாங்கியிருக்கேன்னு?
காசுக்கு கூவிட்டு இருக்க நீ என்ன? அப்புறம் காசு வாங்காம நீ எதுக்கு இங்க எதுக்கு வந்து ஒரு பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கான்னு கேக்குறேன்.
நீங்க கொடுத்தீங்களா காசு? நான் பாவத்துல இருந்தேன், என்னை
இங்க என்ன பிரசங்கம் பண்ணிட்டு இருக்க?
நீ பாவத்தை எடுத்துனா அங்க போய் சேருமா. நீ உன் பாவத்தை எடுத்தனா அங்க போய் சேருமா.
உன்னை எங்க உன்னை பாவத்தை நீக்கினாங்களோ அங்க போய் நீ போய் பேசு.
அதெல்லாம் தப்புமா இங்க.
அப்ப நான் பெற்ற இன்பத்தை நீங்களும் பெறணும், அதுதான் மெயின்.
இங்க எல்லாம் பேசாத பாப்பா, நான் சொன்னா கேளு.
அப்ப நான் பாவத்துல இருந்தேன், உதவி செய்ய யாருமே கிடையாது.
இங்க பேசாத, இங்க பாரு பாப்பா, இங்க பேசாதன்னு பேசாத.
வேணா பணத்தை கொடுத்து உதவி பண்ணுங்க. வா, உனக்கு எத்தனை வீடை காட்டுறேன், ஏழை வீடு, அது பணத்தை கொடுத்து உதவி பண்ணு. போ, முடியல இல்ல போயிட்டாரு.
அவர் எல்லாத்துக்கும் நீங்க உதவி செய்வீங்களா?
தேவையில்லாத பண்ணாத, போ போ போமா.
அவரை ஏத்துக்கிட்டா அவர் எல்லாத்துக்கும் அவர் நன்மையா தான் செய்வாங்க.
காசை நீ கொடுத்துட்டு இல்ல இல்ல, நான் என் வீடை காட்டுமா? ஏழை மக்கள் வீடை காட்டுமா? நீ காட்ட உன்னால செய்ய முடியுமா? நீ செய்ய முடியுமா?
முடிஞ்ச அளவுக்கு செய்வேன்.
முடியாதுல்ல. போ போ.
முடிஞ்ச அளவு என்னால முடிஞ்ச அளவுக்கு செய்வேன்.
அதெல்லாம் பேசக்கூடாது, தப்பு, அது தப்பு. உன்னால முடியுமா? ஏழை வீட்டு குடும்பத்தை நான் காட்டுறேன், உன்னால செய்ய முடியுமா?
நிறைய பேர் செய்வாங்க.
நான் தேவையில்லாத பேசுறேன், தப்பு.
என்னால முடிஞ்ச அளவுக்கு செய்வேன்.
போமா, அதெல்லாம் பேசக்கூடாது, போமா.
என்கிட்ட என்ன இருக்கோ அதை நான் உதவி செய்வேன்.
தேவையில்லாத பேசிக்கிட்டு இங்க பாருப்பா பாப்பா, இங்க பாரு பாப்பா, பாப்பா இங்க பாரு பாப்பா.
என்னால என்ன முடியுமோ அதை நான் செய்வேன். ஏன்னா ஒரு
திரும்ப திரும்ப சொல்றேன், பிரசங்கம் பண்ணாத, கிளம்பி போயிட்டே இரு.
செய்ய முடியுமா?
இங்க பாரு பாப்பா,
பையன் வந்து பாவத்துல இருக்கிறான். அப்ப அதுல இருந்து தூக்கி எடுக்க யாரால முடியும்?
இங்க பாரு, சொல்றேன்ல, பிரசங்கம் பண்ணாதன்னு சொல்றேன்ல.
ஏழை குடும்பத்துக்கு உன்னால செய்ய முடியுமா?
பாவத்தின் சம்பளம் மரணம்.
கிளம்புட்டேன். இங்க பாரு, எல்லாருமே சாவதான் வந்திருக்காங்க.
எல்லாருமே பாவம் செஞ்சா ஒண்ணு.
நீ எதுக்கு இப்ப தேவையில்லாம பிரசங்கம் பண்ணிட்டு இருக்க? கிளம்பு.
அப்ப யாருமே நம்ம அலட்சியமா நம்ம போயிடக்கூடாது.
நீ என்ன சாவாம இருக்க போறியா?
நான் தான் போறேன்.
சாகாம இருக்க போறியா?
ஆமா, அவரை
பேசிட்டு
எல்லாருமே ஒன்னா இருக்கு.
ஏத்துக்கிட்டா நித்திய ஜீவன்.
தேவையில்லாத
பிரசங்கம் பண்ணாத, கிளம்புட்டேன். பிரசங்கம் பண்ணாத, கிளம்புட்டேன். இங்க பாரு, நான் சொல்றேன்ல, பிரசங்கம் பண்ணாத, கிளம்பு.
அவரை ஏத்துக்கிட்டா நித்திய ஜீவன்.
இங்க பாரு.
அப்படி இல்லைன்னா நரகம் தான்.
ஓ சொல்றே கேளுங்கம்மா, போமா.
அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் சரவணன். இப்போ சமூக வலைதளங்களில் ஒரு வீடியோ வைரலாக பரவிட்டு இருக்கு. தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையத்தில் ஒரு வாலிப மகள் சிங்கப்பெண்ணாக இருந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சுவிசேஷத்தை அநேகருக்கு நற்செய்தியாக சொல்லிக் கொண்டிருந்த வேளையில் திடீரென்று வந்த ஒரு நபர், நீ யார் என்றும் இங்கே இது சொல்லக்கூடாது, உனக்கு யார் அனுமதி கொடுத்தது என்றும் ஒரு கேள்வி அவர் எழுப்பியிருக்கிறார். ஆனாலும் அந்த சிங்கப்பெண் மிக தைரியமாக நான் யாரிடத்து அனுமதி வாங்க வேண்டும் என்ற ஒரு கேள்வி அவர் எழுப்பியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் கஞ்சா விற்கிறவங்க, போதைக்கு அடிமையா இருக்கிறவங்களை உங்களால சரி செய்து கொண்டு வர முடியுமா என்ற ஒரு கேள்வி அவர் கேட்டிருக்கிறார். மிகவும் அதிர்ச்சியான ஒரு கேள்வி. அதற்கு அந்த நபரால் பதில் சொல்லவே முடியவில்லை. அதன் பிறகு எத்தனையோ பேர் சூசைட் பண்ணி இறந்து போயிடுறாங்க. அவங்களுக்கு உங்களால் ஒரு தீர்வை கொண்டு வர முடியுமான்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க. இதெல்லாம் செய்ய முடியாதவர்கள் என்ன ஏன் ஒரு கேள்வி கேட்கிறீங்க? எங்க ஏசப்பா ரொம்ப நல்லவர், அவரே வழியும் சத்தியமும் ஜீவனும் இருக்கிறார் என்று சொல்லி மிக தைரியமாக சுவிசேஷத்தை அநேக மக்களுக்கு சொல்லக்கூடிய அந்த சிங்க பெண்ணை கிறிஸ்தவ முன்னணி இயக்கமும் எங்களுடைய வழக்கறிஞர் டீமும் உங்களை பாராட்டுறேன்.
என் அன்பு மகளுக்கு எங்களுடைய மனதார வாழ்த்துக்கள். உங்களுக்கு சட்ட ரீதியான ஒரு உதவி தேவைப்பட்டால் உடனடியாக எங்களை கிறிஸ்தவ முன்னணி இயக்கத்தையோ இல்லை என்னையோ இல்லை சக வழக்கறிஞரோ தொடர்பு கொண்டால் உங்களுக்கு நிச்சயமாக நாங்கள் உதவ தயாராக இருக்கிறோம். யாரா வேணாலும் இருக்கட்டும், இந்த நாட்டில் தன்னுடைய மதத்தை தன்னுடைய மார்க்கத்தை சொல்வதற்கு சட்டத்தில் இடம் இருக்கிறது. நாம் இந்த நாட்டின் அகதிகள் கிடையாது, இந்த நாட்டினுடைய பூர்வகுடி மக்கள். அவர்களுக்கு எப்படி உரிமை இருக்கிறதோ அதே போல் நமக்கும் இந்த நாட்டில் உரிமை இருக்கிறது. ஆர்டிக்கல் 25 என்ன சொல்கிறது? அவரவர் மதத்தை சொல்வதற்கோ பரப்பதற்கோ வணங்குவதற்கோ சட்டத்தில் இடம் இருக்கிறது. இதற்கு காவல் நிலையத்தில் அனுமதி வாங்குவதோ இல்ல வருவாய்த்துறையில் அனுமதி வாங்குவதோ அப்படி ஒரு சட்டம் கிடையாது. மாறாக யாராவது இந்த இடத்துல நீங்கள் வந்து சொல்லக்கூடாது, இது இந்துக்கள் வாழ்ற பகுதி, இது இஸ்லாமியர்கள் வாழ்ற பகுதி, இது கிறிஸ்தவர் வாழ்ற பகுதி என்று சொன்னால் அது சட்டத்திற்கு புறமானது. ஒரு சாதி அடிப்படையில், இனத்தின் அடிப்படையில், மொழியின் அடிப்படையில், பிறப்பிடம் அடிப்படையில் யாரிடத்திலும் வேற்றுமை காட்டக்கூடாது என்று சட்டம் அழகாய் சொல்லுகிறது. அப்படி சொன்னால் உடனடியாக அவர்கள் மீது நீங்கள் புகார் கொடுக்கலாம். காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த பெண்ணிடம் அத்துமீறி தேவையில்லாத காரியங்களை செய்த நபர் மீது தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரியவர் அந்த பெண்ணை கையை நீட்டி ஒருமையில் பேசி இயேசுவை வர சொல்லு வர சொல்லு என்று அவர் கேட்கிறார். அப்ப கடவுள் ஒன்று இருக்கிறார் என்றால் வந்தால்தான் நீங்கள் நம்புவீர்கள் என்று சொன்னால், இந்த இந்து மதம் நீங்கள் படித்தால் உன் காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்ற வேண்டும் என்று சொல்லக்கூடிய இந்து மதத்தை நீங்கள் பின்பற்றி கொண்டிருக்கிறீர்கள். சனாதனம் அடிப்படையில் சாதி கொடுமையில செய்து கொண்டிருக்கிறது, இதை நீங்கள் பின்பற்றி இருக்கிறீர்கள். இதை கேட்பதற்கு உங்களுக்கு முதுகெலும்பு இருக்கிறதா? தைரியம் இருக்கிறதா? ஒரு சின்ன வாலிப பிள்ளை இவ்வளவு தைரியமா பேசி கொண்டிருக்குது, அதை நீங்க எதிர்க்கிறீங்கன்னா ஒரு ஆண்மகனை எதிர்க்க உங்களுக்கு திராணி இருக்கிறதா? அது பொம்பளை புள்ளன்றதான் எதிர்க்கிறீங்க. இன்றைக்கு நாங்கள் சொல்கிறோம், அந்த மகளுக்கு சட்ட ரீதியாக பாதுகாப்பை கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எந்த உதவினாலும் டிஸ்பிளே நம்பர் தெரியும், உடனடியாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு நிச்சயமாக சட்ட ரீதியான ஒரு பாதுகாப்பை நாங்கள் தருகிறோம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு ஆதரவாக இருக்கிறது. தொடர்ந்து நீங்கள் தைரியமாக எல்லா இடங்களிலும் இயேசு கிறிஸ்துவினுடைய நற்செய்தியை சொல்வதற்கு சட்டத்தில் இடம் இருக்கிறது. நீங்கள் யாருக்கும் பயப்பட வேண்டாம், யாரை குறித்தும் யோசிக்க வேண்டாம். மீண்டும் உங்களுடைய சுவிசேஷ பணி தொடரட்டும். கிறிஸ்தவ முன்னணி இயக்கம் உங்களோடு கூட இருக்கும். நன்றி.